சுகாதாரம் மற்றும் கல்விக்காக Heartfulness நிறுவனம் Tamil நாட்டில் எடுத்துக்கொண்ட முயற்சியை பற்றி பேசுவதற்கு பிரதர் பிரகாஷ் அவர்களை அழைக்கிறேன்.
மாசொன்றும் இல்லா மா சுப்பிரமணியம் அவர்களே, நாற்பத்தஞ்சு வயசு மாதிரி உக்காந்துருக்கிற இந்த மனிதனுக்கு நேத்திக்கு அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் நடந்ததுன்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? நம்மளோட அவருடைய பிறந்தநாள் எப்படிங்க பிறந்தநாள் நேத்தி முடிஞ்சிச்சுன்னா, யூஎஸ்ல இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஜூன் தான். இந்த ஃபஸ்ட்டு ஜூன் அன்னைக்கு அவருடைய பிறந்தநாளை நம்மளோட கொண்டாடுவதற்காக இந்த யோக தின ஃபங்க்ஷனில் வந்திருக்கிற அவருக்கு ஒரு கரகோஷத்துடன் நமது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். ஒரு முறை ஒரு கிராமத்தில் ஒரு பையன் அந்த கிராமத்துக்கு வெளியில் நடந்து போயிட்டு இருந்தானாம். இப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு எண்பது வயசு பெரிய மனிதர் ரெண்டு மூணு வேலைக்காரனை வச்சுட்டு பல இடங்களில் பள்ளத்தை தோண்டி மரக்கன்றுகளை நட்டுட்டு இருந்தாராம். மரக்கன்றுகளை நடுறதை பார்த்துட்டு இந்த பையன் போய் அந்த பெரியவரை கேட்குறான், ஐயா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மரம் நட்டுட்டு இருக்கேன்ப்பா. என்னென்ன மரம்னு இந்த இந்த மரம் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் வளருவதற்கு அட்லீஸ்ட் இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆகுமே, நீங்கள் இருக்க மாட்டீங்களே, என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ அவர் வந்து உன் பின்னாடி பாரு, எவ்வளோ தோப்புக்கள் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் என்னுடைய தாத்தா வச்ச மரம், அதனுடைய நிழல் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதை போன்று எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததிக்கு மரமும் நிழலும் அதற் சார்ந்த பழங்களும் மற்ற விஷயங்களும் கிடைக்கணும்னு அதற்கான விஷயத்தை இன்னைக்கு யாராவது செய்யணும், அதை தான் நான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னாராம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இரக்கியோஸ் அப்படின்ற ஒரு சிவப்பிந்திய அறிஞன் சொன்ன ஒரு வார்த்தை, உண்மையான தலைவன் என்பவன் ஏழு தலைமுறை தாண்டி வரக்கூடிய எதிர்காலத்திற்காக இன்றே வேலை செய்பவன். ஏழு தலைமுறைன்னு சொன்னா ஒரு தலைமுறைன்றது முப்பது வருஷம், ஏழு தலைமுறைனா கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்தை தாண்டி யோசிச்சு அன்னைக்கு வரவங்களுக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவு எப்படி உதவியாக இருக்கும் அப்படின்றத யோசிச்சு எவன் வந்து செயல்படுறவன் தான் அவன் தான் உண்மையான தலைவர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்மளுடைய இந்த Heartfulness மூமெண்ட் அப்படின்றது இன்றைய காலத்திற்கு மட்டுமான பிரச்சனைகளை தீர்வுகள் கொடுப்பதற்கான ஒரு வழிமுறை மட்டும் அல்ல. நூற்றம்பது இரநூறு வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்க போகிறது, முந்நூறு வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்க போகிறதுன்றதை யோசிச்சு அந்த தலைமுறைக்கு தேவையான விதைகளை இப்போ இங்கே இடுவதற்காக வந்த ஒரு மார்க்கம் தான் நம்மளுடைய Heartfulness மூமெண்ட். நூறு வருஷத்துக்கு முன்னாடி லாலாஜி மகாராஜ் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராம்சந்திரா, அவரை பேர் வச்சு தான் நம்மளுடைய மிஷனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஸ்ரீ ராம்சந்திரா மிஷன் வச்சு இன்னைக்கு Heartfulness இன்ஸ்டிடியூட்னு சொல்லி நூற்றி எழுபத்தஞ்சு நாடுகளையும் நாலு கோடி மக்களும் கிட்டத்தட்ட உலகத்தில் எந்த மத பேர் நீங்கள் சொன்னாலும் அந்த மதத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இன்றைக்கு சரி சமமாக பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாதை. இதனால் என்ன பலன்? இதனால் என்ன பலன்? இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாமனிதரை இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் ட்ரிச்சி மாநகரத்துக்கிட்ட ஒரு பெரிய கார் ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த கார் ஆக்சிடெண்ட்டில் உயிர் தப்பி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன ஒரு நபருக்கு டாக்டர் சொல்கிறாரு, உன்னுடைய ஸ்கல் உடஞ்சி போச்சு, உடம்புல இருக்கக்கூடிய பல பாகங்கள் உடஞ்சி போச்சு, ரெஸ்ட் ஆஃப் the life நீ உயிர் வாழ்ந்தாலே பெரிய விஷயம், வீல் சேரில் மட்டும்தான் உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி சொன்னப்பட்ட ஒரு மனிதர் ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே தன்னுடைய ஃபர்ஸ்ட் மேரத்தானை ஓடுறாரு. அவர் தான் நம்மளுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள். கௌஷலம் அப்படின்னு சொல்லி yoga ல சொல்லுவாங்க. கௌஷலம் அப்படின்னு சொன்னால் excellence in action. Excellence in ஆக்ஷனை எதை செய்தாலும் இதுபடி யாருமே செஞ்சதுன்றதுபடி சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் கௌஷலம் சொல்லி சொல்லுவாங்க. இவரை நான் பல நாட்களாக வெளியிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் பக்கத்தில் முதல் முறையாக பார்த்து பேசக்கூடிய ஒரு அனுபவம். ஆனால் கண்டிப்பாக தெரியுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கௌஷலம் இருக்குன்றது எங்களுக்கு புரியுது ஐயா. இந்த எக்ஸலன்ஸ்ன்றது ஒரு மனுஷனுக்கு வரணும்னு சொன்னால் இரண்டு விஷயங்கள் தொடர்ச்சியாக சரியாக வேலை செய்ய வேண்டும். ஒன்று, நமக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட, மனிதனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் மனது. ஆறாவது அறிவு, பகுத்தறிவு, எப்படி வேணா சொல்லலாம். இரண்டாவது, வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை சரியாக பாவித்து ஒழுங்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை இதயத்திலிருந்து வருது. yoga அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையில் வந்து இரண்டு வழிமுறைகள் சேருதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உள்ளே இருக்கிறதும் வெளியில் இருக்கிறதும் எல்லாத்துக்கும் சேர்ந்து செல்லக்கூடிய ஒரு பாதை தான் யோக பாதை. நம்மளுடைய இதயமும் நம்மளுடைய நல்லறிவும் ஒன்றாக சேர்ந்து எதிர்காலத்தை பற்றி நாம் சிந்தித்து ஒரு முடிவெடுக்கும் பொழுது எப்படி இந்த நிகழ்காலமும் எதிர்காலமும் உருவாகும் என்பதற்கு நம்மளுடைய Heartfulness பயிற்சிக்கு இதை விட ஒரு சிறந்த விளக்கம் நம்மளால் கொடுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு எதிர்கால பரம்பரையை உருவாக்குவதற்காக இன்றிலிருந்தே நம்மளுடைய குருநாதர்கள் கடந்த நூறு ஆண்டுகளாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. Heartfulness இன்ஸ்டிடியூட் மக்களுக்காக என்ன பண்ணுது? பல பேருக்கு நம்ம பேசும்போது Heartfulness இன்ஸ்டிடியூட் இருக்குன்றதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலேயும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை நிகழ்ச்சிகள், அது சூரியனாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், அதை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு வழியாக இதன் மூலமாக இது இருக்கா இல்லையான்ற பற்றி நம்ம யோசிக்கக்கூடிய நிலைமை நம்ம இருக்கிறது இல்லை. இதை போன்ற ஒரு தேவையை நம்ம கொடுக்கறது தான் Heartfulness இன்ஸ்டிடியூட்னு ஒரு முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் ரெண்டு மூணு ஜெனரேஷனுக்கு முன்னாடி நடந்த நல்ல விஷயங்களோ இல்லை கெட்ட விஷயங்களோ, அதை இன்றைக்கே சரி பண்ண முடியுமான்னா கொஞ்சம் சிம்டமேட்டிக் ரிலீஃப்னு சொல்லி சொல்லலாம். டாக்டர்ஸ் சொல்லுவாங்க சிம்டமேட்டிக் ரிலீஃப்னு சொல்லி கொடுக்க முடியும். இதை தான் இன்றைக்கி நம்மளுடைய பணிகள் மூலமாக ஸ்கூலுக்கும் காலேஜஸுக்கும் யூனிவர்சிட்டிஸுக்கும் டாக்டர்ஸுக்கும் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதன் மூலமாக அவர்களுடைய சிந்தனையும் அவர்களுடைய இதயத்தையும் சரியான பாதையில் இணைத்து அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தீர்க்கமாக அமையும் பொழுது ஒரு நல்ல எதிர்காலம் உருவாகும். முப்பது நாற்பது வருஷம் கழித்து நம்மளுடைய பேர பசங்க நம்மளை பார்த்து, அப்பா அந்த காலத்தில் இருந்தது, தாத்தா இப்படி இருந்தது, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது நான் சொல்லலாம், இதை போன்ற ஒரு தியான பயிற்சியின் மூலமாக எல்லாருடைய எதிர்காலத்தையும் சரியாக சீரமைப்பதற்காக அன்றே நான் வேலை செஞ்சேன்னு சொல்லி சொல்ல முடியும். இதை இன்னைக்கு நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதன் மூலமாக தான் பிரைட்டன் மைண்ட்ஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராம் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தொண்ணூறு மார்க் வாங்குறதோ தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்குறதோ பெரிய விஷயம் அல்ல. அந்த தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்குறது எப்படி, அதை வாங்குவதன் மூலமாக வரக்கூடிய வெற்றியையோ அல்லது தோல்வியோ சந்திக்கக்கூடிய எமோஷனல் பேலன்ஸ் எப்படி வருதுன்றதை ஐந்து வயது மாணவர்களில் ஆரம்பித்து பதினைந்து வயது மாணவர்கள் வரைக்கும் இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பிரைட்டர் மைண்ட்ஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழக அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் நம்ம ஹைதராபாத் ஆசிரமுக்கு வந்தார். அப்போ இதை பற்றி நம்ம டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் காமிச்சிருக்கோம். இன்றைக்கும் நம்மளுடைய அமைச்சருக்காக இதை டெமான்ஸ்ட்ரேஷன் அப்புறம் பண்ணி காட்ட போகிறோம். மக்களுடைய குழந்தைகளுடைய சிந்திக்கும் திறனோ அவங்களுடைய காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ், எமோஷனல் பேலன்ஸ்லாம் எப்படி முன்னேறுது, இதன் மூலமாக போதைப் பொருள் மற்றும் அதை சார்ந்த பலவிதமான தீய சக்திகளிலிருந்து எப்படி அவங்க விடுபட விடுபட வைக்க முடியுன்றதுக்கான ஒரு அருமையான தீர்வு. இதை நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஐயா இதை சப்போர்ட் பண்ணணுன்றதை நான் இதன் மூலமாக முதல்ல ஒரு குறிக்கோளாக கோரிக்கையாக இங்கே வைக்கிறேன். ரெண்டாவது, முக்கியமாக எதிர்காலத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு தூண்கள்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய மருத்துவர்கள். மருத்துவர்கள் உருவான மருத்துவர்களாக இருக்கட்டும், உருவாக போகக்கூடிய மருத்துவர்களாக இருக்கட்டும், அவர்கள் மூலமாக அவர்கள் பார்க்கக்கூடிய நோயாளிகளாக இருக்கட்டும், நோயாளிகளை சார்ந்த கேர்கிவர்ஸாக இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருக்குமே நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து கேர் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் Heartfulness இன்ஸ்டிடியூட்டில் பல வருஷங்களாக நடந்துகிட்ருக்கோம். கேன்சர் பேஷண்ட்டில் ஆரம்பித்து பலவிதமான பேஷண்ட்ஸுக்கு எப்படி இதை வந்து நம்ம மனதளவில் உடலளவில் சரி செய்ய முடியுன்ற பல விஷயங்களை செஞ்சிட்ருக்கோம். ஐயாவோட பேசும்போது இதை பற்றி சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கேட்டிருந்தார். அவருக்கு வைக்கக்கூடிய இன்னொரு கோரிக்கை, எப்படியாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் முக்கியமாக மருத்துவக் கல்லூரிகளிலும் மருத்துவ பயிற்சியாளர்களும் இதை கொண்டு போய் சேர்க்கன்ற ஒரு கோரிக்கை ஐயாட்ட நான் வைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எங்களுடைய குறிக்கோள் எட்டு கோடி மக்களுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களுக்கும் எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு இளம் சந்ததி இன்னும் நல்லா வரணும்னு சொன்னால் எங்களுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது. நாங்கள் எதுக்கும் சார்ஜ் பண்ணுறதில்ல, திரும்பி அதை சொல்கிறோம். எங்களுக்கு அரசாங்கத்துடைய சப்போர்ட்டும் உங்களுடைய சப்போர்ட்டும் முழுசாக வேணும். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த இரண்டு நாள் யோகா பயிற்சி இங்கே வந்து நடத்தி நீங்கள் கொடுக்கறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் இங்கே வந்து எங்களுடன் தியானத்தில் கலந்து மென்மேலும் நமது தமிழ்நாட்டின் ஒரு பெரிய வளர்ச்சிக்கு வித்திடுவதற்கு நாங்கள் தயாரிக்கிறோம். உங்களுடைய உதவியும் வேணும். நன்றி, வணக்கம்.